Back to Arunkalai garden. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெரிய மழைக்கு அப்புறமா மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிளான்ட்ஸும் எவ்வளோ செழிப்பாக சூப்பராக துளுத்து நிறைய பூவு காயோட சூப்பராக செமையாக இருக்குது. அந்த அப்டேட் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டாக வந்து நம்ம வந்து இந்த ப பன்னீர் ரோஸில் வந்து பட்டன் ரோஸ் வெரைட்டி பாருங்கள், எவ்வளோ மொட்டு வச்சுருக்குதுன்னு வரிசையாக வச்சுருக்குது மொட்டு. அப்புறமா பூவுமே நிறைய பூ பூத்துருக்குது. இங்கே இன்னும் நிறைய மொட்டெல்லாம் இருக்குது. இந்த செடியெல்லாம் வெயில் காலத்தில் ரொம்ப கரிஞ்சு காஞ்சி போய் இருந்துச்சு. இப்போ மழைக்கு அப்புறமா செம்மையாக திழுத்து துளிர்விட்டு வந்திருக்கு. நாங்கள் இதுக்கு வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே கொடுக்கல. வீட்டில் உள்ள வெஜிடபிள் வேஸ்ட்டு, ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு இது மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். அப்புறமா இது நம்மளோட காஷ்மீரி ரோஸு. ரொம்ப நாளாக ரொம்ப பெருசாக பூக்கவே இல்லை, ரொம்ப டல் அடிச்சிருந்தா. ஆனால் நிறைய பூ பூக்கிற ரோஸு. இங்கே பாருங்கள், செடியெல்லாம் பாருங்கள், பழைய செடி தான், ஆனால் வந்து பூக்கவே இல்லை. மழைக்கு அப்புறமா திழுத்து சூப்பராக மொட்டெல்லாம் வச்சு அழகாக நிற்கிறாங்க. சுற்றி எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே மொட்டு இருக்குது. இது ஒரு பூ மட்டும் பூத்துருக்குது. அப்புறமா இந்த ரோஸ் அப்புறமா இந்த ரோஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு காமிச்ச அதே ரோஸு தான். இது வந்து இடையில வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது டக்குன்னு இடையில ரெண்டு நாள் நல்லா வெயில் அடிக்கும்போது அந்த வெயில் தாக்கத்தினால அப்படியே வ வாடி சுருங்கினது தான். நான் வந்து தண்ணி குடு ஊற்றிட்டு தான் இருந்தேன். ஆனாலும் அந்த வெயிலில் வந்து கரிஞ்சிடுச்சு. அப்புறமா வந்து இது வந்து நம்ம தெத்திப்பூ மாதிரி பூக்கிற ஒரு செடி தான். இதுவும் அழகாக பூ பூத்து நிற்கிது. அதில் இன்னொரு கலர் தான் இது. இதுவுமே சூப்பராக பூ பூத்துருக்குது. அப்புறமா நம்ம நாட்டு மஞ்சள் ரோஸ் எப்பவும் போல் அழகாக பூ பூத்து சூப்பராக நிற்கிது. இன்னும் கீழேயே நிறைய பூவெல்லாம் பூத்துருக்குது. நிறைய மொட்டுமே இன்னும் இருக்குது. நிறைய பூ பூத்து முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், மொட்டெல்லாம் வரிசையாக வச்சுருக்குது. எல்லா செடியுமே வெயிலில் ரொம்ப கரிஞ்சு போய் தான் இருந்தது. மழைக்கு அப்புறம் தான் இவ்வளோ அழகான ஒரு ரிசல்ட்டோடு நிற்கிறாங்க. அப்புறமா நம்ம பன்னீர் ரோஸ் பாருங்க, அப்படியே தேனீக்கள் எல்லாம் மொச்சிட்டு இருந்து இப்போ பறந்து போயிடுச்சு. இந்த ரோஸுமே காஞ்சி போயிருங்கிற லெவலில் இருந்தது தான். நான் கட் பண்ணி க்ரூம் பண்ணி விட்டேன். அதுலேருந்து எல்லாமே தழுத்து எல்லா பக்கமுமே இங்கே பாருங்கள், கிளையோட அப்படியே ஒரு பஞ்சாக தான் மூணு நாலுன்னு மொட்டோட தான் வந்திருக்குது. எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே குட்டி குட்டி மொட்டாக இருக்குது. இதில் ஒரு பூ பூத்து தொலைஞ்சாச்சு. இது அடுத்தது மொட்டு வச்சிருக்குது. இது பாருங்கள், இதுலேயும் சென்டரில் ஒரு பூ ஆல்ரெடி பூத்து காஞ்சிருக்குது. இது மூணு பூ பூத்துருக்குது. இதோட மனம் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. இதுலேருந்து தான் நமக்கு வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுக்கிறாங்க. அப்புறமா நம்ம வெல்வெட் ரோஸு, பழைய ரோஸ் வந்து பட்டு போச்சு. நான் லாஸ்ட்டு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ புதுசாக வாங்கி வச்சது தலையவே இல்லை. மழைக்கு அப்புறம் தான் அங்கே பாருங்கள், வரிசையாக லைன் கட்டி மூணு நாலு அஞ்சு ஆறு மொட்டு வச்சு சூப்பராக நிற்கிது. இனி கண்டிப்பாக நல்லா தேறிடும், நமக்கு பழைய செடி மாதிரி வந்துடும்னு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு.
அப்புறமா இந்த காஷ்மீர் ரோஸ் வந்து நமக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு செடி. என்னடா ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு செடின்னு சொல்கிறீங்க, புது செடி மாதிரி இருக்குதுன்னு சொல்லாதீங்க. எல்லா பிரான்ச்சஸுமே காஞ்சி போச்சு. லாஸ்ட்டாக ஃபைனலாக அந்த ஸ்டெம்பு மட்டும்தான் லைட்டாக இருந்துச்சு. அதுலேருந்து தழைஞ்சி சூப்பராக வந்தது தான். நான் வந்து ஒன்லி வெஜிடபிள் வேஸ்ட் மட்டும் போட்டு மண்ணை போட்டு நட்டு வச்சேன். அந்த மூடை மட்டும் தனியாக எடுத்து அதுக்கப்புறம் அது ரெக்கவர் ஆகி சூப்பராக வந்துடுச்சு. இனி நமக்கு இன்னும் நிறைய ஈல்டு தரும். அதுக்கப்புறமா வந்து இதுவும் ஒரு பட்டன் ரோஸ் வெரைட்டி தான். ஆனால் இது ஒட்டு ரகம். இது வந்து பிங்க் கலரு. இதுவுமே வந்து காஞ்சி போகிறதும் அப்போ போய் தெளுத்து பூக்கிறதுமா போயிட்டுருக்குது. அப்புறமா நம்ம இது ஒரு ஆரஞ்சு ரோஸ். இதுவுமே ரொம்ப பழைய செடி தான். இந்த ஸ்டம்பு பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுவுமே போயிடும்னு நினச்சி தான் அப்படியே கட் பண்ணி விட்டேன் மழை பெஞ்சதுமே. ஆனால் வந்து அழகாக சூப்பராக தழைஞ்சி அதுவுமே வரிசை நிறைய மொட்டு வச்சிருக்குது. இந்த ஒரு பூவு அதுக்கு அடியிலையும் கீழே மொட்டு வச்சிருக்கு, இங்கேயுமே வரிசையாக மொட்டெல்லாம் வச்சிருக்குது. அப்படி சூப்பராக அழகாக வளர்ந்து வந்துட்டு இருக்குது. இன்னும் நமக்கு நிறைய ஈல்டு கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குது. அப்புறமா இது இன்னொரு காஷ்மீரி ரோஸ் தான். இதுவுமே கொஞ்சம் ஒரு பக்கம் இந்த ப இந்த பக்கம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, காஞ்சி போயிட்டு தான் இருந்துச்சு வெயில் வெயில்னால. ஒரு பக்கம் மட்டும்தான் கொஞ்சம் பச்சையாக இருந்துச்சு. அதுலேருந்து தழைஞ்சு சூப்பராக அழகாக ரெக்கவர் ஆகி வந்துடுச்சு. அப்புறமா நம்மளோட டபுள் கலர் ரோஸு, அது வந்து ரெண்டு பூ இருக்குது. மீதி வந்து செடி ஃபுல்லாகவுமே மொட்டு தான். நான் அவ்வளோ பூக்கும்போது அப்டேட் கொடுக்குறேன், செம்மையாக இருக்கும். இந்த பூ வந்து பூத்தா வந்து நமக்கு ஒரு வாரம் பக்கம் வரைக்கும் சூப்பராக நிற்கும். என்னோடய ரோஸ் செடியில் ஃபுல்லாக கம்பளி பூச்சியாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ரோஸில் கம்பளி பூச்சி வந்து என்னோடய ரோஸே பாதி தின்னுடுச்சு. நான் இது இப்போ இது அப்படியே முறித்து எடுத்துட்டேன். ஏன்னா வந்து இது நம்ம மேலே பட்டுனா மேலெல்லாம் ஊர் ஊறும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த கம்பளி பூச்சினால் இந்த செடி எவ்வளோ பாதிப்பாக இருக்குதுன்னு. இது எப்படி வந்துன்னு எனக்கு தெரியலை. இப்போ தான் நான் ஜஸ்ட் now தான் பார்த்தேன். இலையெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் வெயில்னால தான் அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒரு நம்ம ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ரோஸ் ஆகும். இங்கே பாருங்க, இது இந்த பஞ்சா பூக்கிற ரோஸு இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னுமே இங்கே பாருங்க, இன்னும் நிறைய மொட்டு வச்சிருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மொட்டு வச்சிருக்குது. பார்க்கவே அழகா இருக்கும். பஞ்சாதான் மொட்டு வைப்பாங்க எப்போவுமே. அப்புறமா இது வந்து அந்த செடியோட தாய் செடி தான் இது. இந்த செடியில் வந்து நான் வந்து கொஞ்சம் தக்காளி பழம் அழுகுன வேஸ்ட் இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணி போட்டு அதுலேருந்து நிறைய தக்காளி செடி முளைச்சி வந்துச்சு. சரி வரட்டும், நம்ம எடுத்து வேற இதுக்கு க்ரோ பேக்குக்கு அந்த மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து எனக்கு டைம் இல்லை.
க்ரோ பேக்கும் அடுத்து நான் வாங்கவும் இல்லை. ஸோ அதுலேருந்து எல்லாம் பூக்கவும் ஸ்டார்ட் ஆகியாச்சு. இனி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரோஸ் ஏதாச்சும் பிரச்சனை வருமான்னு பார்த்தா ரோஸும் நல்லா தழைஞ்சு சூப்பராக வந்துட்டு தான் இருக்குது. சரி, எதா இருந்தாலும் அது காய்க்கிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டு. ஏதாவது நோய் தாக்கம் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்தா பிடுங்கி எடுத்துடலான்னு அப்படியே விட்டுருக்கேன். ஃபுல்லாக நிறைய தக்காளி செடி இருக்குது உள்ள, ஒரு பத்து செடிக்கிட்ட எல்லாம் இருக்கும், சின்னது பெருசுன்னெல்லாம். ஆனால் வந்து தாய் செடி இங்கே பாருங்க, இந்த செடி ஃபுல்லாகவுமே கம்பளி பூச்சி தான். ஃபுல்லாக இன்னும் நிறைய இருக்குது. இனி தக்காளி செடியெல்லாம் பிடுங்கி வீசிட வேண்டியதான். இப்போ தான் பார்த்தேன், பாருங்க எவ்வளோ இருக்குதுன்னு. இனி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து எறும்பு பொடி தான் போட்டு விடணும். ச செடியே தீத்துரும் நிறைய. அப்புறமா நம்மளோட கட்டை ரோஸு பாருங்க, சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க. பூ பூத்து நல்லா அழகாக தழைஞ்சு சூப்பராக வந்துட்டு இருந்தாங்க. இடையில வந்து இது புறா காக்கா எல்லாம் கொத்தி இந்த செடியெல்லாம் பிச்சு போட்டுடுச்சு. அதுக்கப்புறமா தழுத்தது தான் இது. அப்புறமா இதுவும் ஒரு ஆரஞ்சு கலர்ல பூ பூக்கிற ரோஸ் தான். இந்த ஆரஞ்சு கலர்ல பூக்கும். அந்த செடியுமே காஞ்சி போயிற லெவலில் இலை எல்லாமே விழுந்துடுச்சு. நான் மழை பெய்கிற இந்த ஸ்டார்டிங் டைமில் வந்து எல்லாம் அழகாக கட் பண்ணி க்ரூம் பண்ணி விட்டேன். கொஞ்சம் வெஜிடபிள் வேஸ்ட்டும் தான் வச்சேன். அது சூப்பராக தழைஞ்சு அப்படியே அடுக்கு அடுக்கு அடுக்காக சூப்பராக மொட்டு வச்சு அழகாக நிற்கிறாங்க. எல்லா ரோஸுமே நான் காஞ்சி போயிடும்னு நினச்சேன், எல்லா ரோஸுமே ரெக்கவர் ஆயிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மழைக்கு அப்புறமா.
அப்புறமா இதுவும் ஒரு நாட்டு வெரைட்டி ரோஸ் தான். பாருங்க, அந்த மஞ்சள் ரோஸ் மாதிரி இது வந்து பிங்க் கலர்ல பூக்கிறது. இதுவுமே தழைஞ்சு சூப்பராக நிறைய மொட்டு வச்சிருக்கு. இது வந்து எப்போவுமே மொட்டு வச்சுட்டே தான் இருக்கும். ஆனால் சரியா பூக்காம இருந்து வெயில் நேரம் கரிஞ்சு கரிஞ்சு போயிட்டு இருந்துச்சு. இப்போதான் நல்லா பூக்க ஸ்டார்ட் ஆயிருக்குது. பூ இதுவுமே பூத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வரைக்குமே அழகா நிற்கும், உதிராமவே சூப்பராக நிற்கும். அதே சேம் கலெக்ஷன்ஸ் தான் இதுவும். அதுவுமே சூப்பராக என்ன பூத்து நிறைய மொட்டு வச்சு அழகா நிற்குது. அதே சேம் தான் இந்த பிளான்ட். இது வந்து ஃபஸ்ட்டாக வச்சது. அப்புறம் இதுலேருந்து நான் கட்டிங்ஸ் வச்சது அந்த பிளான்ட் எல்லாமே பாருங்க எவ்வளோ அழகா பூ பூத்துருக்குதுன்னு. இன்னும் நிறைய மொட்டெல்லாம் இருக்குது. இது வந்து நாட்டு வெரைட்டி மாதிரி உள்ளதான். நமக்கு வந்து நல்ல வெயில் உள்ள இடத்துல தரையில வச்சோம்னா நல்ல பெரிய செடியாக வந்து நிறைய பூ பூக்கும். அடுத்து இது இந்த ரோஜா கட். அதுக்கப்புறமா வந்து இது வந்து நம்ம இந்த ஒயிட் கலர்ல பூ பூக்கிற ரோஸ், ஒயிட் கலர்ல குட்டி குட்டியா பட்டன் ரோஸ் மாதிரி பூக்கிறது தான். இந்த பூத்துருக்கு பாருங்க, பூக்கிறது தான். இதுவுமே செடி ஃபுல்லா மொட்டு வச்சு சூப்பரா நிக்குது. நம்ம பூக்கும் போது அப்டேட் கொடுக்குறேன்.
அப்புறமா வந்து நம்ம தட்டைப்பயிறு இப்போவுமே அடுத்ததுமே பூ பூத்து காய்ச்சிட்டு தான் இருக்குது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் பறிச்சதுக்கப்புறம் காமிச்சோம். அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி நாங்கள் பொரியலுக்கு பறிச்சாச்சு. இது மூணாவது ஈல்டு. அப்போவுமே என்ன காய்ச்சிட்டு தான் இருக்குது. அடுத்து பறிக்கும்போது நான் அப்டேட் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம ஜெவந்தி செடி எல்லாமே சூப்பராக நல்லா அழகாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ஜெரிபரா செடி எல்லாமே நிறைய ஃபால்ட் ஆயிட்டாங்க. எல்லாத்தையுமே நான் எடுத்து நான் ஒரு பாட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி வச்சு விட்டுருக்கேன். நல்லா இருக்க செடியை மட்டும் தான் தனித்தனி பாட்டில் வச்சுருக்கேன். அந்த பாட்லேயுமே ரெண்டு மூணு செடியை வச்சுருக்கேன். தழைஞ்சு வந்ததுன்னா அடுத்து வேறு பாட்டில் தனியாக வைக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இது ஒரு பூ மட்டும் அன்னைக்கே பூத்துருந்தது. நீங்கள் போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அதே பூ தான் இப்போ வரைக்கும் அழகாக நிற்கிது. ஜெரிபராயில் ஸ்பெஷாலிட்டியே இதுதான். இந்த பூ பூத்துதுன்னா நமக்கு மாத கணக்குக்கு நிற்கும். அப்புறமா இது வந்து அதை நம்ம அப்போவே பார்த்த அதே டா ஜெவந்தி தான். இன்னும் வந்து அது நல்லா விரிஞ்சிட்டு இருந்தனால அப்படியே விட்டுருக்கு. ஆனால் இப்போ வந்து கலர் ஃபேடாக ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. இன்னுமே விரிஞ்சு முடியலை. இனி வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். அப்புறமா இது நம்ம இன்னொரு கட்டர் ரோஸு, அதே சேம் கலர் தான். இதுவுமே அப்படி தான் எல்லாமே காக்கா கொத்தி போட்டுடுச்சு. இப்போ தான் அழகாக தழைஞ்சு சூப்பராக வந்துட்டு இருக்குது. இது நம்மளோட டேசி செடி. ஆல்ரெடி நம்ம வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தப்போ பூவோட காமிச்சிருப்பேன். இது அதுக்கப்புறமா எனக்கு வந்து தழைஞ்சு மொட்டு வந்திருக்கிறது தான். இது ஒரு ரெண்டு மூணு செடியில் மொட்டு வந்திருக்குது. அது வந்து பஞ்சா சூப்பராக அழகாக நிற்குது. பூக்கும்போது அப்டேட் கொடுக்குறேன், செமையாக இருக்கும். அப்புறமா வந்து இந்த கலர் பிச்சி தான் இது. இது வந்து வாங்கி வச்சதுலேருந்து சூப்பராக நல்லா தழைஞ்சு நிறைய மொட்டு வச்சுருக்குது. வந்து முல்லை செடி, இதுவுமே குத்து வெரைட்டி தான். இந்த குத்து செடியாக வளர்றது தான். இங்கே பாருங்கள் மொட்டு, இது நிறைய மொட்டு பிரான்ச்சஸில் வச்சுருக்குது. பஞ்சாக தான் வைக்கும். இதில் கொடி வெரைட்டி நான் வந்து கீழே இருந்து வச்சு மேலே வரைக்கும் வளர்த்து எடுத்தது நான் காமிச்சிருப்பேன் போன வீடியோவில். அதுக்கப்புறமா வந்து இது வந்து நம்ம ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸு. நான் வாங்கும்போது வேற ஒரு கலரில் இருந்தது, இப்போ இன்னொரு கலரில் பூக்குது. எதுவாக இருந்தாலும் சந்தோஷம் தான். பாருங்கள், பார்க்கறதுக்கே பூ அழகாக இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து மல்லிகையில் வந்து ரோஸ் மல்லி அந்த மாதிரி அந்த வெரைட்டி பாருங்கள். ஒரே ஒரு மொக்கு தான் வரும். இதில் எப்படி ஃபுல்லாக விரிஞ்சிருக்கும், பார்க்கறதுக்கு ரோஸ் மாதிரியே தான் இருக்கும் மணம். அப்புறமா இது வந்து நம்ம இன்னொரு கலர் டேசி, அதுவுமே இங்கே பாருங்கள் எல்லாமே சூப்பராக தழைஞ்சு அழகாக வந்திருக்கு. அதுலேருந்து நான் நாற்று எடுத்து வச்சுருக்கேன். அந்த நாற்று கூட அழகாக தழைஞ்சு மொட்டு வர ஸ்டார்ட் ஆகியாச்சு.
அப்புறமா நம்ம வந்து டேபிள் லெமனு ஏற்கனவே இங்கே ஒரு பக்கம் பூ பூத்து நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்காங்க. அடுத்தது ஒரு ஸ்டெப்பு நிறைய பூ பூத்துருக்காங்க. இனி வந்து நம்ம காட்டில் மழை தான் ஃபுல்லாக இது காய்க்க ஸ்டார்ட் ஆகியாச்சுன்னா நமக்கு ஃபுல்லாக இருக்கும். நம்ம லெமனுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸுமே வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும், செமையாக இருக்கும். சேம் லெமன் மாதிரியே புளிப்பு தன்மையோடு இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ஆரஞ்சு மாதிரி இருக்கும். எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. பூவும் நிறைய மொட்டோட தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து லைட்டாக இலை சுருட்டல் நோய் வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. நீ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்துடணும், இல்லைன்னா செடியே தீத்துரும் இலை சுருட்டல் நோய் வந்துச்சுன்னா. இது நம்ம புதுசாக வாங்கி வச்ச லெமன் செடி தான். வாங்கிட்டு வரும்போது ரெண்டு லெமன் இருந்து ஒன்று விழுந்துடுச்சு, இன்னொன்று அது பெருசாகிட்டு வந்துட்டு இருக்குது. பட் வந்து எந்த பூ மொட்டு எதுவுமே இல்லை. அப்புறமா நம்ம அத்தி செடிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலை, வர வர ரொம்ப மோசமான நிலையில போயிட்டு இருக்குது. காயெல்லாம் வைக்கிது, ஆனால் வந்து காய் விளையதுக்கு முன்னாடி வெடிச்சிருது. நான் காமிக்கிறேன், இங்கே ஒரு காய் அப்படி இருக்குது, இங்கே பாருங்க. விளையதுக்கு முன்னாடி இப்படி வெடிச்சிருது, எதுனாலேன்னு தெரியல. அத்தி செடி வச்சு வளர்த்துறவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு டிப்ஸு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஆச்சுன்னு தெரியல. பத்து அத்திக்காய் கிட்ட இப்படி இந்த மாதிரியே வெடிச்சு போயிடுது. இது வந்து பழுக்கிற ஸ்டேஜ் வரும்போது உள்ளே அழுவி இருக்குது, நம்மளால் சாப்பிட முடியாது, வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்குது. ஆனால் இன்னும் நிறைய காய் வச்சுருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது காய் இல்லைல்ல. அப்புறம் நம்மளோட இது செரி தான். செரி வந்து நிறைய பூ பூத்தாங்க, ஆனால் எந்த ஒரு பிஞ்சியுமே பிடிக்கலை இது வரைக்கும். அப்பப்போ பூ பூத்துட்டு இருக்காங்க, ஆனால் பிஞ்சு பிடிக்கல. இது எதனாலன்னு தெரியலை, யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, காய் பிடிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து இது நம்ம வந்து லெமன் ஒயினு, இதுவுமே மொட்டு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகின ஸ்டேஜில் இருக்கிறாங்க எல்லாரும். பார்ப்போம், பூக்கும்போது அப்டேட் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம மிராக்கல் ஃப்ரூட்டும் வந்து இது வரைக்குமே பூ பூத்து காய் காய்க்கல. இந்த பழம் காய்க்கும் போது நமக்கு வந்து டேபிள் லெமனும் ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த பழத்தை ஒன்று சாப்பிட்டுட்டு அதை எடுத்து சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து ஆரஞ்சு எப்படி சாப்பிட்றோமோ அதே ஸ்வீட்னஸோடு அது யூ சாப்பிட்டுக்கலாம். பட் இன்னும் தழைஞ்சது வந்து பூக்கவோ காய்க்கவோ எதுவுமே ஸ்டார்ட் ஆகலை. அப்புறமா நம்ம இன்னொரு அப்புறம் நம்ம இன்னொரு அத்தி செடி, இந்த அத்தி செடியிலையுமே நிறைய காய் இருந்துச்சு. அதுவுமே நிறைய வந்து ஃபால்ட்டாக தான் போச்சுது. இப்போ வந்து புதுசாக இன்னும் ஒரு காய் இருக்குது, இன்னும் நிறைய காய் வைக்க ஸ்டார்ட் ஆகியிருக்காங்க பாருங்கள். நிறைய காய் இருக்குது, பார்க்கலாம் எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறமா நம்ம வந்து முருங்கை முருங்கை செடி, இது வந்து நான் ஒரு முருங்கை கம்பு வச்சது தான். அது வந்து என்னோட ஹைட்லேருந்து மேலே போயிட்டு இருக்குது. இனி எடுத்து நம்ம தரையில் எங்கேயாச்சும் நட்டு வச்சிடணும், இல்லைன்னா வந்து காற்றுக்கு முறிஞ்சிரும். ஆல்ரெடி இங்கே ஒன்று தளைஞ்சது தான், காற்றுக்கு முறிஞ்சி அப்படியே ஒரு மாதிரி காஞ்சது மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே நிற்குது, லைட்டாக தான் பச்சை இருக்குது, பார்க்கலாம். அப்புறமா நம்ம இலந்த செடி பூக்குது பூக்குது பூக்குது. யாருக்கு பூக்குது எதுக்கு பூக்குதுன்னே தெரியல. ஒரு நாள் பிஞ்சியே வைக்கல. இதுவும் யாருக்காவது டிப்ஸ் ஏதாச்சும் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்க. பூத்துட்டே இருக்குது. பூக்கு ஒரு நாளும் ஒரு குறவு கிடையாது. செடி ஃபுல்லாக பூ தான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக எல்லா இடமும் பூவாக தான் இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல கூட ஒரு குட்டி பிஞ்சியை கூட பார்க்க முடியல. பாருங்க, டாப் டு பாட்டம் வரைக்கும் பூவாக தான் இருக்குது இந்த செடி. இது நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் நல்லா வளர்ந்தாச்சு. ஆனால் நிறைய பூ வைக்குது. எவ்வளோ பூ தெரியுமா, அவ்வளோ பூ வைக்குது. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பூ வைக்க ஆரம்பித்தோன்னு நினச்சேன், இந்த இவ்வளோ காயும் காய்ச்சதுன்னா எப்படி இந்த செடி தாங்கிக்கிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து ஒரு காய் கூட காய்க்கல இது வரைக்கும். அப்புறமா நம்ம இது ஒரு ஒரு மிளகு செடி இங்கே பாருங்க. இது வந்து நம்ம காந்தாரி மிளகுன்னு சொல்லுவோம்ல, அந்த செடி தான். அழகாக தானே முளைச்சி வந்தது தான். நம்ம வந்து வெஜிடபிள் வேஸ்ட் போட்டதில் முளைச்சி வந்தது. அழகாக மொட்டு வைக்க ஸ்டார்ட் ஆகியாச்சு. இது வந்து காய்க்க ஆரம்பிச்சுன்னா நமக்கு நிறைய காய் கொடுக்கும். துவையல் அரைக்கிறதுக்காக இருக்கட்டும், மீன் குழம்புக்கு, சாம்பாருக்கு, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையான ஒரு இது. பழைய கஞ்சி குடிக்கும்போது இந்த மிளகு போட்டு குடித்தா சூப்பராக இருக்கும். கூழ் குடிக்கும்போது போட்டாலும் சூப்பராக செம்மையாக இருக்கும் காரம். அப்புறமா நம்ம வந்து இது புதுசாக வாங்கி வச்ச ஒரு அத்தி செடி வளருது. பட் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு காய் எதுவுமே வைக்கல. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம வாட்டர் ஆப்பிள் நிறைய மொட்டோடு வந்தாங்க. எல்லா மொட்டுமே சூப்பராக பூத்தாங்க. ஆனால் வந்து பிஞ்சு வைக்க அந்த ஸ்டேஜ் வரும்போது மழை வந்ததுனால அவ்வளோ பூவுமே கொட்டி போயிடுச்சு. இனி நெக்ஸ்ட்டு பூக்கும்போது பார்க்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மாடி தோட்டம் வியூ, ஓவரால் வியூ பாருங்கள். இந்த பக்கம் எல்லா செடி எல்லா செடியுமே நான் காமிச்சாச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் tata, bye bye, happy gardening. உங்கள் வீட்டு தோட்டத்தில் நிறைய செடிகள் வச்சு வளர்த்து பூக்கள் காய்கள் பறிங்க. அது வந்து ரொம்ப ஹாப்பினஸை கொடுக்கும். Tata, bye bye.